Golden Sands Bakthi நேயர் பெருமக்களுக்கு அடியனுடைய குரு பெயர்ச்சியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி அடுத்து நாம் காண இருப்பது கும்பராசி. கும்பராசி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு காலபுருஷனுக்கு பதினோராம் இடம், மேசத்துக்கு பதினோராம் இடம். பொதுவாக கும்பராசி துன்பம், துயரம், துரோகம், தோல்வி, துன்பம், துயரம், துரோகம், தோல்வி, அவமானம் இவற்றை சந்திக்காத மனிதனுடைய வாழ்க்கை முழுமை அடைவதில்லை. மேற்கொண்ட சம்பவங்கள் எல்லாம் சந்திக்காத ஒரு மனிதனுடைய முழுமையை அடைவதில்லை அவனுடைய வாழ்க்கையில். அப்போ அப்படிப்பட்ட அனுகூலம், அனுகிரகம் அத்தனையும் வரலாற்றை எடுத்து கூறக்கூடிய சொந்த பந்தங்கள்லேருந்து, உறவுகள்லேருந்து, நண்பர்கள்லேருந்து எல்லாற்றையும் நிதர்சனமாக விட்டு வைக்கக்கூடிய ராசி தான் கும்பராசி. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தாக்கம் பார்த்தீங்களா? இத்தனைக்கும் சொந்தக்காரர் சனீஸ்வரர். அனுக்கிரகத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரருடைய சொந்த வீடு கும்பராசி. ஆனால் ஒரு மனிதனுக்கு என்னென்ன எல்லாத்தையும் இழக்கக்கூடிய வைக்கிற அளவுக்கு வச்சிருக்கார். அந்த அளவுக்கு வருது எனக்கு கால்ஸ் வருது. அப்போ நம்ம எப்படி செயல்படுத்தணும், அப்போ இந்த நேயர்களுக்கு நம்ம என்ன தைரியத்தை கொடுக்கணும், அப்போ இந்த நேயர்களுக்கு நம்ம எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சுவாமிக்கு இருந்து கொண்டே இருந்தது. இதுவரை கடந்த காலங்கள் சொல்லனா துயரங்கள், பட்ட காலே படும் கெட்ட கொடியே கெடும் என்பதற்கு இணங்க விரய சனீஸ்வரர், ஜென்ம சனீஸ்வரர், வயதுக்கு ஏற்ற வயதுக்கேற்ற விரய சனீஸ்வரர், ஜென்ம சனீஸ்வரர், பாதச்சனி, அடுத்து வரக்கூடிய எல்லா வகையிலையும் தடுத்து ஆட்கொள்ளக்கூடியவர் தான் சனீஸ்வரர். குழந்தைக்கு படிப்பவர் இல்லையா, மரியாதை ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க. திருமணம் ஆகாமல், கும்ப ராசிக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் என்கிட்ட இருக்காங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு பேர்த்தில் என்ன பியூட்டின்னா, ஒரே குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் டாக்டராக இருக்கார், நாற்பது வயசு கல்யாணம் ஆகலை. தம்பி என்ஜினியராக இருக்கார், முப்பத்தெட்டு வயசு கல்யாணம் ஆகலை. மறுபடியும் தங்கச்சி டாக்டராக இருக்கிறா, கல்யாணம் ஆகலை. ஒரே கும்பராசி.
அது என்ன வினோதம், அதில் என்ன, அதில் விதி இல்லை சதியா விதியாங்கிறத நிர்ணயம் பண்ணக்கூடிய அளவுக்கு இறைவன் நமக்கு அதை கொடுத்துருக்கிறான் அந்த கும்பராசி நேயர்களுக்கு. இத்தனைக்கும் சனீஸ்வருடைய சொந்த வீடு. அப்போ இதுக்கெல்லாம் யாரு காரணம்? பூர்வ புண்ணியம், நம்ம செய்யக்கூடிய வினை, நம்ம செய்யக்கூடிய கர்ம பலன், நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியம் தான் இதுக்கு காரணம். அதற்காகத்தான் நல்லதே செய்ய வேண்டாம், கெட்டது செய்யாமல் இருந்தால் போதும், நம்ம யாருக்கும் உதவி பண்ண வேண்டாம், உபத்திரம் பண்ணாமல் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த வகையிலே கும்பராசி நேயர்கள் வயது தங்கள் ஜனன ஜாதகத்தை தயவு செய்து ஆய்வு செய்து மிக கவனமாக இருப்பது அவசியம். ராசிக்கு தங்களது ராசிக்கு இதுவரை குரு மூணாம் இடத்திலிருந்து தங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் இருந்த குரு இப்பொழுது நாலில் குரு. அப்பா நாலு மதிப்பு, நாலு மரியாதை, நாலு வணக்கம், நாலு வாழ்த்து, நாலு வண்டி வாகனம், கற்பு, பெருமை, சிறப்பு. அப்ப ரெண்டுக்கும் பதினொன்னுக்குரியவர் நாலுல இருக்காருன்னா தன லாப. அதான் கும்பலுக்கு கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, ஒரு ஜனன ஜாதகத்துல கும்ப லக்கணமாக இருந்தாலும் சரி, மற்ற பதினோரு ராசியை விட கும்ப ராசி கொஞ்சம் சிறப்பாக இருப்பாங்க. ஏழரைங்கிறது ஒரு ஆப்ஷன், அதை விட்டுருங்க. ஆனால் கும்ப லக்கணம் கும்பராசி ராசி காலபுருஷனுக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடியது, தன லாபாதிபதியை கொடுக்கக்கூடியது. அப்படி இருக்கும் பொழுது தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு கும்பராசிக்கு உண்டு. அப்போ எட்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார். கும்பராசிக்கு எட்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை கன்னியை பார்க்குறார். பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்குறார். பன்னெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்குறார். அப்போ முதல்ல எட்டாம் இடத்தை ஐந்தாம் பார்வை. எட்டுங்கிறது வம்பு, வழக்கு, விபத்து, ஆபத்து. ஏற்கனவே இப்போ ஏழரை சனி ஏற்கனவே விரயமாக இருந்தது, அதுக்கடுத்த ரெண்டரை வருஷம் விரயச்சனி, அதுக்கடுத்த ரெண்டரை வருஷம் இப்போ ஜென்மச்சனி. அப்போ ஜென்மச்சனிலாம் இருக்கும் பொழுது விபத்துக்கள் ஆபத்துக்கள் சர்வசாதாரணமாக வரும். அது இப்போ சொல்ல வேண்டியதில்லை. இந்த சமுதாயத்தில், இந்த ஜனனத்தில், இந்த கலியுகத்தில் ஆக்சிடெண்ட்டை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட இடம் எட்டாம் இடத்தை அஞ்சாம் முறை பார்க்கும்போது சற்று ஆறுதலை அளிக்கும், நமக்கு சற்று ஆறுதலை அளிக்கும். பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வை மனைவி மூலம் சாப்பாடு, மனைவி மூலம் தொழில், மனைவி மூலம் பணம், மனைவி மூலம் வருமானம், மனைவி மூலம் ப்ராப்பர்ட்டி, மனைவி மூலம் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. பன்னெண்டுங்கிறது அயன சயன போகம், அதில் உள்ள சிக்கல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த எட்டாம் இடத்தை தவிர உன் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதில் ஒரு மிகப்பெரிய பலன். என்ன பாக்கியாதிபதியாக பார்க்குறாருங்க.
பன்னெண்டாம் இடத்தை பாக்கியாதிபதி இருந்து பார்க்கறதுனால மிக ஒரு அற்புதமான யோக பலனை கொடுக்கக்கூடியவருக்கு கும்பராசி நேயர்களுக்கு. ராசிநாதன் அவருடைய வீட்டிலே இருக்கார். வக்கர காலத்தில் வக்கரம் அடைப்பார். அந்த நேரத்தில் நம்ம ராசி சனீஸ்வருடைய வக்கர காலத்தை பின்னாடி நம்ம பார்ப்போம். அது வரையில் கும்பராசி அவர் வீட்டில் அதிபதியாக இருக்கிறதுனால மூணாம் இடத்தை மேசத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை சிம்மத்தை பார்க்குறாரு. அப்போ தான் கணவன் மனைவி உறவு கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு கவனமாக இருக்க வேண்டும். அப்போ கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனி, இந்த வயசில் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு உள்ளவங்களுக்கு ஏழரை சனி, முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு பொங்கு சனியாக மாறும். அப்போது ஜனன ஜாதகத்தை வயசை எடுத்துக்கங்க. முயற்சி வெற்றிஸ்தான பவனி வந்தார். இப்போ தங்கள் ராசிக்கு நாலாவது விடம் சுகஸ்தானம், மரியாதை, வண்டி வாகனம், தாய் தாயார் ஆஸ்பத்திரி செலவாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார், சுவாமி கொஞ்சம் பரவாயில்ல. அப்போ இனிமேல் நாலாம் பாவக தன்மையை பொறுத்து நாலாவது இடத்தில் குரு இருப்பதனால் சனீஸ்வருடைய தாக்கத்தையும் வீரியத்தையும் தங்களது தசாபுத்திக்கு ஏற்ப நடத்துகிறார். வருடம் முழுவதும் தங்கள் ராசிநாதன் ஆட்சி பெற்று வக்கரம் பெற்று தங்களை கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருப்பார். ராசிக்கு இரண்டில் ராகு செவ்வாய் மிக கடுமையான சார்க்க அதுங்களா. இப்ப இல்லை, மூணாம் பாவகத்தில் மோ இருக்கும்போதும் மோசமான அந்த இயற்கை சீற்றங்கள். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் என்னைக்கு செவ்வாய் ராகு சேர்க்க வருதோ அப்போ இயற்கை சீற்றங்கள் மிக அதிகமாக வரும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆக ரொம்ப கடுமையாக இருக்கும். சிறைச்சாலை, இல்லீகல் ப்ராப்ளங்கள், லாட்ரி, மொபைலு, கச்சா பொருட்கள், விளையாட்டுத்துறை போன்றவர்களுக்கு மேற்படும். வியாபாரத்திற்கு திசை மேற்கு, அதாவது திசை வியாபாரத்திற்கு மேலும் மெருகூட்டும் மேற்கு திசை. கும்பராசிக்கு மேற்கு திசையில் எல்லாவரும் வச்சுட்டோம் சாமி, வரல. மேற்கு திசைக்கு உங்கள் ஒரு தரம் மட்டும் பாருங்க. மேற்கு திசையை விளையாட்டு வியாபாரத்திற்கு மேலும் மெருகூட்டும். ஏன்னா உங்கள் ராசிக்கு யோகம், உங்கள் ராசிக்கு அபார பலம், உங்கள் ராசிக்கு வசந்தம் வீசக்கூடியது மேற்கு திசை, யோக பல திசை. அதை மறந்துடாதீங்க. மிக கவனமாக தயவு செய்து புதிதாக தொழிலோ, புதிதாக வியாபாரமோ, புதிதாக ஹோட்டல், புதியதாக எந்த நிறுவனமும் ஆரம்பிக்காதீங்க. கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்ச நாளைக்கு எதையும் ஆரம்பிக்காமல் இருப்பது மிக நல்லது. அடுத்தது வக்ரம். அடுத்தது நமக்கு வக்ரம் வந்துட்டாரு. கும்பராசிக்கு எப்படி வக்ரம் வர்றாரு? கண்டிப்பாக கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வரன். குரு குருவும் சனியும் குருவும் சனியும் பகை கிரகம் அல்ல, சமக்கிரகம். அப்போ சமக்கிரகமாக இருப்பதனால் நிச்சயமாக அந்த தாக்கங்களை கொடுக்க மாட்டார். வக்கரமாகும்போது குரு சனீஸ்வரனுக்கு கும்பராசிக்கு கொடுக்க மாட்டார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ எந்த வகையில் கவனமாக இருக்கணும்? போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழ்ரை ஒரு வயசுக்கு ஏழரை நடக்குது, ஜென்மச்சனியாக இருக்குது, இன்னொரு வயசுக்கு விரையச்சனியாக இருக்குது, இன்னொரு வயசுக்கு பாதச்சனியாக இருக்கும். ஆக கவனமாக இருப்பது அவசியம். போக்குவரத்தில் பகலில் தான் போகணும், கண் விழித்து இருக்கக்கூடாது. ஒரு குழந்தைகிட்ட சைக்கிளை கூட ஒழுங்கா ஓட்டும்போது நம்ம கூட இருக்கணும். சைக்கிள் தானே ஓட்ட இருந்துட்டோம்னா அது சரி வராது. அப்படிப்பட்ட வக்கர காலத்தில் கண்டிப்பாக இருந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல மாறுதல் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஏன்னா மிதுன ராசியோ கன்னி ராசியோ ரிஷப ராசியோ துலாம் ராசியோ வக்கரமாகும் போது மிக நல்ல பலனை கொடுக்கும். மேச ராசி கடக ராசிக்கு அசுப பலன் கொஞ்சம் கொடுக்கும். ஏன்னா அந்த ரிலேட்டடாக இருக்கும்போது அதுக்கு அசுப பலன் வந்து சேரும். ஆனால் இந்த மகரத்துக்கு கும்பத்துக்கு கொஞ்சம் சற்று ஆறுதல். அதாவது என் எப்படி எல்லாம் இல்லை, ஏ அவனால் எனக்கு உதவி இல்லாட்டி உபத்திரம் இல்லைடா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ரூல்றில் வரக்கூடியதான் மகர கும்பத்துக்கு. அப்போ வக்கர நிலை அவங்களுக்கு பாதிப்பு மிக குறைவு. அப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒன்று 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 அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிச்சயமாக ஒரு சுப பலனை கொஞ்சம் ஆறுதலை கொடுக்கும். அதுக்கடுத்து ஒன்று ஆறு சிக்கனத்தை நல்லா கடைப்பிடிச்சுக்கோங்க. ஜூலையில் போக்குவரத்துங்களா, போக்குவரத்து மிக கவனம், தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஆகஸ்ட் ராசிநாதன் வக்கரம் அடைந்ததால் எல்லா வகையிலும் கவனமாக இருப்பது. ராசிநாதன் சனீஸ்வரர் ஒன்று எட்டில் ஜூன் மாதமே வக்கரம் வர்றாரு. அப்போ ராசிநாதன் வக்கரமாகும்போது, ராசிநாதன் யார்? கும்பராசிக்கு ராசிநாதன் சனீஸ்வரர். அப்போ ஒன்று எட்டில் வக்கரமாகும்போது ரொம்ப கவனமாக இருப்பது அவசியம். அப்போ கவனம்னா எந்த கவனத்தில் இருக்கணும்? சனீஸ்வருடைய தாக்கம் யாருக்கு அதிகமாக போகாது? யாரை கும்பிட்டா போகாது? பிள்ளையாரை கும்பிடுங்க, காலபைரவரை கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. இப்படிலாம் கும்பிடும்போது அந்த தாக்கங்கள் குறையும். அடுத்து அக்டோபர் மாதம் குரு வக்கர ஆரம்பம். அப்போ குரு குழந்தைகளின் படிப்பு தடைகள் பணிகள் நீக்கி சுபிட்சம் உண்டாகும், சுபிட்சம் உண்டாகும், நிச்சயமாக சுபிட்சம் உண்டாகும். நவம்பர் தங்கள் தங்கள் ராசிக்கு சூரியன் கேது புதன். அப்போ நண்பர்கள், கணவன் மனைவி உறவு, பார்ட்னர்ஷிப், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் டிசம்பர் ராசிக்கு நாலுக்கு ஒன்பதுக்குரிய யோகாதிபதி பத்தில் இருப்பது தொழில் சிறப்பு. அப்பா உங்க ராசிக்கு நாலுக்கு ஒன்பதுக்கு சுகாதிபதியும் பாக்கியாதிபதியும் எங்கே இருக்காங்க? ப்ரொஃபஷனில் இருக்காங்க, ஜாப்பில் இருக்காங்க, கர்மாதிபதியாக இருக்காங்க. அதுக்காக சிறப்பாக இருப்பீங்க. அடுத்த ஆங்கிலம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கிலம் புத்தாண்டு நவக்கிரகங்களும் நட்சத்திரங்களும் உங்களுக்கு ஆசிகள் வழங்கும் நிச்சயமாக. வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மாசி மகா சிவராத்திரி குருவும் சனீஸ்வரும் நிச்சயமாக நல்ல சுபிட்சத்தை கொடுப்பார். மார்ச் சுக்கிரன் சனி சேர்க்கை இம்மாதம் மிகப்பெரிய சுப பலன் கும்பராசிக்கு. ஏழரை ஒரு பக்கம் இருந்தாலும் பலன்களை கொடுப்பதில் அவர்கள் மறுப்பதில்லை. அந்த பாவகத்தன்மைக்கு ஏற்ப பலனை கொடுத்து ஆக வேண்டும் சுக்கிரனும் சனியும். அடுத்து ஏப்ரல் சுக்கிரன் உச்சம், ராசிக்கு ரெண்டில் உச்சம். அதாவது சுக்கிரன் உங்க ராசிக்கே உச்சமாக இருக்கார். எப்படி உச்சமாக இருக்கார் பாருங்க. அப்போ ராசிக்கு நாலுக்கு ஒன்பதுக்குரிய உச்சமாக இருக்கும்போது நல்ல சுபிட்சத்தை கொடுப்பார். அடுத்தது பிரார்த்தனை. அடுத்தது வந்து பிரார்த்தனை பரிகாரம். கணபதியையும் மகா கணபதியையும் முனீஸ்வரரையும் வழிபட வேண்டும். ஆஞ்சநேயர், அகோரமூர்த்தி, தயவு செய்து அகோரமூர்த்தி, திருவெண்காட்டு அகோரமூர்த்தி. அடுத்தது வந்து ஊத்துக்கோட்டை அருகில் இருக்கக்கூடிய ஒரு கால பைரவர், சந்தான கால பைரவர். அடுத்து செங்குன்றம் பக்கத்தில் ஞாயிறு கிராமங்கிறதுல ஒரு பெரிய சிவனுடைய பரிகார ஸ்தலம். I A S, I P S, I A S, I P S, I F S, high எக்ஸிக்யூட்டிவாக இருக்கிறவங்க, V C, vice chancellor, supreme court, பெரிய பெரிய ஆட்கள்லாம் போய் பரிகாரம் தேடக்கூடிய இடம் அந்த இடம். அப்படிப்பட்ட இடத்துக்கு போய் பரிகார ஸ்தலம் ஞாயிறு கிராமம். காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தா ஒரு ரெண்டு மணி வரைக்கும் கோயில் மிக கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பரிகாரம் நடந்து கொண்டிருக்கிறது, வெற்றியும் அடைந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இடம் கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி சற்று ஆறுதலை அளிக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அவங்களுக்கு முப்பத்தெட்டு பர்சன்டேஜ்.